எழுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே. காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு உருதை.
இன்று காலை KGF மீடியா மற்றும் நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய தீவிர ஆதரவாளரும் சேவ் KGFனுடைய துணை செயலாளருமான சந்தோஷ் அவர்கள் மாரடைப்பால் அகால மரணம் அடைந்தார்
தங்கவயலில் துக்கச் செய்தி, துயரச் செய்தி. சந்தோஷ் சந்தோஷ் என்று சொன்னாலே அவருக்கென்று ஒரு தனி அடையாளம். இப்ப நம்ம பார்த்தோம்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் சமூக சிந்தனையாளர் தங்கவயலில். பத்திரிகையாளர்களும் சரி, சமூக சிந்தனையாளர்களும் சரி, இனப்பற்று மொழிப்பற்று வந்து விரல் விட்டு எண்ணிக்கூடிய ஒரு அளவு தான் இப்போ இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் தான் நம்முடைய தம்பி, என்னுடைய இளவல் சந்தோஷ்.
என்ற செய்தியை கேட்டு சேவ் KGF அமைப்பு துடிக்கின்றது. இதற்கு காரணம் தங்கவயலிலே மருத்துவ பாதுகாப்பு எந்த அளவுக்கு இல்லை என்பது நிரூபித்து காட்டியிருக்கிறது. தங்கவயலிலே மருத்துவத்தை புனரமைப்பு செய்ய வேண்டும், தங்கவயலிலே உயிர்களை காக்கப்பட வேண்டும். தங்கவயலுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்காக அன்றாடம் தன்னுடைய செய்திகளால் விதவிதமாக தன்னுடைய திறமையால் இன்றைக்கு தங்கவயல் மக்களை தட்டி எழுப்பி வந்த சந்தோஷ் அவர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்.
தைரியசாலி. நீ தங்கவயலை வந்து ஒரு தங்கவயல் பற்றி உலகத்துக்கே தெரியணும் அப்படின்னு ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அயராது பாடுபட்டவர். பா ரஞ்சித்தை தங்கவயல் வர வைத்து அவரோடு இணைந்து இன்னைக்கு அந்த தங்கலான் படம் வெளியே வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு முக்கிய பெரும் புள்ளி சந்தோஷ்.
அவருடைய பிரிவுக்கும் காரணம் அகால மாரடைப்பு. உடனடியாக அவருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுத்திருந்தால், அவருக்கு கிடைத்திருந்தால் அவர் இன்றைக்கு வாழ்ந்திருப்பார். 42 வயதிலே இன்றைக்கு சிறு பிள்ளைகளை மனைவியை விட்டு இன்றைக்கு பிரிந்திருக்கிறார் என்கின்ற கொடுமை. இன்னும் எத்தனை பேரை பலி வாங்குவார்கள் என்கின்ற எச்சரிக்கையோடு தங்கவயலிலே உயிர் காக்கக்கூடிய மருத்துவமனை இல்லை என்பதுதான் இதற்கு அடையாளம்.
எழுத்தாற்றல், பேச்சாற்றல் மிக்கவர். இனப்பற்று மொழி பற்றுனா முன் வரிசையில் நின்று போராடக்கூடியவர் தம்பி சந்தோஷ். அவர் இன்று நம்மை விட்டு பிரிந்தார் என்ற செய்தி கேட்டு நெஞ்சம் பதறுகிறது. தங்கவயலுக்கும் தமிழ் அமைப்புகளுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு.
தங்கவயல் BGML மருத்துவமனையை மருத்துவக் கல்லூரி ஆக்கி அங்கே உயர்ந்த சிகிச்சை உருவாக்குகின்ற ஒரு வேலையை செய்திருந்தால் இன்றைக்கு இந்த கவர்மெண்ட் மருத்துவமனையிலே கூட உயிர் காக்கக்கூடிய மருத்துவ பாதுகாப்பு இல்லை என்பதுதான் இதற்கு காரணம். இந்த சந்தோஷை போல இன்னும் எத்தனை சந்தோஷை நாம் இழப்போம் என்பதை கேட்டு தங்கவயல் எம்எல்ஏவை கேட்கின்றேன், இந்த தொகுதியினுடைய எம்பியை கேட்கின்றேன். இந்த மருத்துவமனையை உயிர் காக்கின்ற மருத்துவமனையாக நீங்கள் மாற்றவில்லை என்று சொன்னால் உடனடியாக சேவ் KGF United front அமைப்பு கடைசி உயிர் பிரிகின்ற வரையிலே உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவோம்.
இந்த மாரடைப்பு அப்படின்றது வந்து சமீப காலமா தொடர்ந்து நடந்து வந்து கேஜிஎஃப்ல மாரடைப்பு. அதற்கான வசதி இல்லை தங்கவயல்ல. BGML ஆஸ்பத்திரி எப்போ மூடினாங்களோ அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. இப்போ அந்த சம்பராம் வந்து ஏதோ இப்போ செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அட்லீஸ்ட் பணம் கொடுத்து பார்க்குற அளவுக்குனா ஒரு ஆஸ்பத்திரி இருக்கணும் கோலார் தங்கவயல். அரசு ஆஸ்பத்திரி விட்டுருங்க, அது ஒரு பங்கு டப்பா மாதிரி சிவில் ஹாஸ்பிட்டல். என்ன அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. பஸ்ஸுக்கும் சரி, அந்த பங்கு டப்பான்றனால தான் அது. நான் அவ்வளோதான். ஏன்னா என்னுடைய ஆதங்கம்.
தங்கவயலில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களையும் கேட்கின்றேன், அனைத்து தாய்மார்களையும் கேட்கின்றேன், இன்றைக்கு பொதுமக்களை கேட்கின்றேன், அரசியல் அமைப்புகளை கேட்கின்றேன். நாம் அனைத்தையும் மறப்போம், நம் உயிரை காப்போம், அதற்கு ஒன்றுபடுவோம், இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்லி சந்தோஷை போன்ற இந்த இன்னொரு சந்தோஷ் கிடைப்பது மிகவும் அரிது. அவருடைய இழப்புக்கு சேவ் KGF United ஃப்ரண்டின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அவரை முன்னெடுத்து அனைத்து உயிர்களையும் காக்கின்ற வகையிலே ஒரு போராட்ட குரலை இந்த நேரத்திலே தெளிகின்றேன். மீண்டும் கேட்கின்றேன், தங்கவயல் எம்எல்ஏ அவர்கள் இந்த பிரச்சனையிலே உடனடியாக தலையிட்டு இதை உயிர் காக்கின்ற மருத்துவமனையை மாற்றி அமைக்க வேண்டும். இல்லை என்றால் விரைவிலே சேவ் KGF United அமைப்பு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்கின்ற எச்சரிக்கை தெரிவித்துக் கொண்டு சந்தோஷ் அவர்களுடைய இந்த மரணத்திற்கு மிகவும் ஆழ்ந்த புரட்சிகர வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்மெல்லாம் சேர்ந்து போராடணும். அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த ஊருடைய சாபக்கேடு என்னன்னு தெரியாது. எல்லாம் இருந்தும் மூடுற நிலைமை. பிரிட்டிஷ்காரன் உருவாக்கணும், பிரிட்டிஷ்காரன் உருவாக்குனது எல்லாம் அழிச்சுன்னு வந்து நம்ம. அது மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும் எத்தனையோ ஆயிரம் கோடி தேவை. அட்லீஸ்ட் ஒரு சன் ஜான்ஸ், ஒரு மணிப்பால் யாருக்குன்னா கொடுத்தா கூட நம்ம பணம் கொடுத்து பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். நீ எனக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்காதன்னு சொல்ல நானு. காசு கொடுத்து பார்க்கறதுக்கு கூட ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும். தங்கவே இல்லை, காசை கொடுக்கலாம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய இழப்பு சந்தோஷம். காசு இருந்துச்சுன்னா பணம் கொடுத்துக்கலாம். அந்த நேரத்துக்கு உடனடியான சிகிச்சை, ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி. ஒரு கோலார் கிட்ட போனுக்கிறாங்க, உடனே ஹாஸ்பிட்டலே வந்துருக்காரு. அதிகம் பேச விரும்பல. மிகப்பெரிய இழப்பு தங்கவேல் சந்தோஷம்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.